பார்க்க வேண்டும் அதற்கு முன்பாக என்னுடைய காவல்கிறேன்

அட் அது இங்க இருந்து போன எங்க மாட்டு வண்டி போன

ஜீக்கொல்ல விட்டு பள்ளி கொடுத்த விட்டு சொல்ற குழந்தை வில குஸ்டு படிக்கிறேன்

என்னடா பண்ண? என் பொண்ணு தப்புறு பண்ணிடுன மாவலை அங்க தூக்கி போட்டு நக்கிடு. டேய் நக்கிட்டுப் என்ன என் பொண்ணே. ஒரு சின்ன குறற தான். என்னடா குறற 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 என்னடா குறற சொல்ற? பணமே இல்லையா? வேற என்ன சொத்து ஏனா வேணுமா? பொண்ணு அழகு போன்ற காது.

அதிகமாக கால் செடின்றாங்க அதுதான் நான் உட்காருங்க உட்காந்து பஸ் அடிச்சு போயிருப்போம் வட வல உள்ள உட்காரு அந்த மாதிரி பாரு பாருங்க என் பொண்ணு குறஞ்ச மூணு மாசம் மூணாவது ஆளுங்க பிரிச்சுருங்க இதாயில விஷயம் எங்கள் வீட்டுக்கு எழுத்து விட்டு கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆகிப்போச்சு ஆமா அவன் பொண்ணாட்டிக்கு குறந்து கிடையாது அண்டே அவன் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டான் சரி என் பொண்ணு படைச்ச பொண்ணு ஆமா